ஓம் விநாயகா போற்றி. வருகிற பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு அவர் ஏறத்தாழ 3/6/2027 வரை 2.5 ஆண்டு காலம் அங்கே சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த சனி பெயர்ச்சியால் நல்ல யோகங்கள், அதிர்ஷ்ட பலன்களை பெறப்போகும் ராசியான துலாம் ராசிக்காரர்கள் எவ்விதமான மேன்மையான பலன்களை இந்த ஆண்டில் தமிழ் புத்தாண்டில் சித்திரை முதல் பங்குனி வரை பெறப்போகிறார்கள் என்பதை இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வருடம் மிகவும் அமோகமான பொருளாதார முன்னேற்றத்தையும் பொருளாதார உச்சத்தை அடையும் பாக்கியம், அதாவது மில்லியனர், கோடீஸ்வரர், லட்சாதிபதியாகும் படிநிலை அமைப்புகள் உங்கள் ஜாதக ரீதியான அமைப்பில் உறுதியான பொருளாதார முன்னேற்றத்தை பெறப்போகிறீர்கள். ஏனென்றால் சனி உங்களுக்கு போட்டி பந்தயங்களில் கொடுக்கும் 6ஆம் இடத்தில் அமர்ந்து எதிர்பாராத தன யோகங்களை உங்களுக்கு ராஜயோக ராகியால் ஓரளவு கூடுதலாகவே உங்களுக்கு யோகத்தை தருவார். மேலும் உங்களுக்கு இந்த ஆண்டு குருவின் பலமும் சிறப்பாக சித்திரை மாதம் 31ஆம் தேதி முதல் உங்களுக்கு அமைகிறது. அந்த வகையில் குரு 9இல் பாக்கியஸ்தானத்தில், அதாவது பாக்கியலட்சுமி அருள் பெறும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து 1, 5 இடங்களை பார்வை பெறுவதால் அதிர்ஷ்டஸ்தானங்கள் மிகவும் பலம் பெற்று அதிர்ஷ்ட வழிகளில் பணங்கள் பெற்று பொருளாதார முன்னேற்றத்தை பெறப்போகிறீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத தன யோகங்களை சனியும் கொடுப்பதால் நிச்சயமாக அவர் குருவின் பார்வை ராகுவுக்கும் பட்டு சிறப்பான மேன்மையான உச்ச பொருளாதார முன்னேற்றத்தை அடையும் வாய்ப்பை அடைகிறீர்கள். எனவே நீங்கள் முழுமையான யோக பலன்களையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் முழுமையாக அடைய நமது ஜோதிட ஞானிகள், முன்னோர்கள், ஜோதிட ஆசான்கள் கூறி சென்றுள்ள பற்பல விதமான சூட்சுமமான கால அளவுகளை அறிந்து சரியாக செயல்பட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் ஜாதக ரீதியாக கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான 100% யோகங்களை உங்களால் பெற முடியும். எனவே இந்த பதிவில் உங்களுக்கு எந்த மாதங்களில் சனியின் யோக காலங்கள் உள்ளது, அந்த முக்கியமாக எந்த நாட்களில் உங்களுக்கு சுப நாட்களாக அமைந்து யோக பலன்களை முழுமையாக நீங்கள் பெற முடியும் என்பதை பற்றியெல்லாம் மிகவும் விளக்கமாக பதிவில் கூறப்படும். எனவே ஒவ்வொருவரும் இந்த பதிவை முழுமையாக பார்த்தால்தான் முழுமையான யோகத்தை நீங்கள் பெற முடியும். அந்த வகையில் சனியின் பார்வையும் ஆறில் அமர்ந்து மூன்றாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக 12ஆம் வீட்டையும், 10ஆம் பார்வையாக 3 வெற்றி ஸ்தானத்தையும் பார்ப்பதால் உங்களுக்கு இந்த வருடம் வெளிநாடு வெளியிடம் எதிர்பாராத தன யோகங்கள் அனைத்தையுமே அள்ளித்தரப்போகிறார்கள் குருவும் சனியும். எனவே வருகிறார் தமிழ் புத்தாண்டில் முழுவதுமாக அதிர்ஷ்ட பலன்களையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்க உள்ளது. உங்கள் ஜாதக ரீதியான திசாபுத்தி அமைப்புகள் ரீதியாக நிச்சயமாக பொருளாதாரத்தின் உச்சத்தை அடைய முடியும். அந்த வகையில் இந்த பதிவில் உங்களுக்கு முக்கியமான நாட்கள், மாதங்கள் சரியாக துல்லியமாக கூறப்பட்டுள்ளது. இந்த நாட்களையும் மாதங்களையும் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் சனியின் யோக பலன்களையும் பெற முடியும். அதேபோல் குரு பெயர்ச்சி பலன்கள் ரீதியாக உங்களுக்கு துல்லியமான குருவின் பலத்தையும் பெற முடியும். சனியின் சஞ்சார காலம் திரையில் துல்லியமாக காட்டப்படுகிறது. முக்கியமாக சித்திரை மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 143 நாட்கள் சுப யோக நாட்கள் திரையில் காட்டப்படும். இந்த நாட்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு சுப யோக பலன்களை தரும். இதிலும் குறிப்பாக இன்னும் துல்லியமாக சில சுப யோக உங்கள் நட்சத்திரத்திற்கான நாட்களும் பின்னால் திரையில் காட்டப்படும். அவைகளையும் அறிந்து ஒரு குறிப்பிட்ட நாள்களில் செயல்பட்டால் கூடுமானவரை பெரிய யோகங்களை பெற முடியும். ஏனென்றால் இந்த வருடம் சனி பூரட்டாதி 4ஆம் பாதத்திலும் உத்திரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்களில் மட்டுமே சஞ்சாரம் செய்கிறார். எனவே அந்த நாட்களுக்கு சித்திரை 3, 4ஆம் பாதங்களும் சுவாதி 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களும் இந்த வருடத்தில் அதிகமான யோக பலன்களை பெற முடியும். எனவே உங்களுக்கு உண்டான துல்லியமான நாட்களை நீங்கள் அறிந்து கொண்டால்தான் அந்த நாட்களில் நான் குறிப்பிடும் நாட்கள் மட்டுமே அதிகமான யோகங்களை பெற முடியும். இந்த காலங்கள் முழுவதுமே நீங்கள் ஓரளவுக்கு சுப யோக பலன்களை பெற முடியும். ஆனால் புதுவிதமான முயற்சிகள், பெரிய முதலீடுகளை செய்யும் நாட்களையும் இந்த காலங்களில் சுப நாட்களையும் பின்னால் திரையில் காட்டப்படும். அவைகளையும் அறிந்து செயல்பட்டீர்கள் என்றால் முழுமையான 100% யோகத்தை நீங்கள் பெற முடியும். எனவே சித்திரை 3, 4, சுவாதி 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடத்தில் முழுமையான யோக பலன்களை பெறும் நாட்களை அறிந்து சரியான வழியில் செயல்பட்டால் முழுமையான யோகத்தை பெற முடியும். பொதுவாக சித்திரை 4ஆம் பாதத்துக்கு 120 நாட்களும், சித்திரை மூன்றாம் பாதத்திற்கு ஒரு 143 நாட்களும் யோக நாட்களாகும். அதேபோல் அடுத்ததாக வரவுள்ள சுவாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 103 நாட்கள் யோக நாட்கள் காட்டப்படுகிறது. இவைகளையும் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்களும் உங்களுக்கு மிக முக்கியமான நாட்களாகும். ஏனென்றால் சனி இந்த வருடத்தில் ஒரு 4 பாதங்களில் மட்டுமே சஞ்சாரம் செய்கிறார். அடுத்த வருடம் மற்றவர்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போகிறார். ஒரே காலத்தில் எல்லோருக்கும் சுப யோக பலன்கள் 100% நடக்காது. அதாவது துலாம் ராசியில் இருப்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்த வருடம் நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். எனினும் அதிகமான அதிர்ஷ்ட பலன்களை பெறுபவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். எனவே உங்களுக்கு கூடுதலான யோக பலன்கள் கிடைக்கும். மற்றவர்களுக்கு அனைவருக்குமே ஓரளவுக்கு அவர் யோக பலன்களை தருவார். அதுவும் குருவின் பெயர்ச்சிக்கு பிறகு குரு பார்வை உங்கள் ராசிக்கு வரும் காலங்களில் மிக அதிகமான யோக பலன்களை பெறுவீர்கள். அதிலும் இப்பொழுது உங்களை பொறுத்தவரை சுவாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு, சுவாதி என்பது கொஞ்சம் தவறாக பிழையாக உள்ளது. சுவாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 24 நாட்கள் மட்டுமே சுப யோக நாட்களாகும். அந்த 24 மீதி நாட்கள் உங்களுக்கு அடுத்த வருடம் சித்திரைக்கு மேல் நாம் புதுப்பதிவில் பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு 24 நாட்கள் மட்டுமே சுப யோக பலன்கள் கிடைக்கிறது. எனவே அந்த நாட்களையும் நீங்கள் அறிந்து கொண்டு நீங்கள் ஆரம்பித்து வையுங்கள் முயற்சிகளை. அடுத்த வருடம் முழு யோகங்களை உங்களால் பெற முடியும். அதேபோல் மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கும் சுவாதி 3, 4, விசாகம் 1, 2, மூணாம் பாதத்தில் பிறந்தவர்களின் காலங்களும் திரையில் காட்டப்படுகிறது. உங்களுக்கும் அடுத்த வருடங்களில் வரும் காலங்களில் துல்லியமான நாட்கள் கூறப்படும். அவைகளை அறிந்து சரியாக செயல்பட்டீர்கள் என்றால் முழுமையான யோக பலன்களை பெற முடியும். பொதுவாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாதத்தில் ஒரு 15 நாட்கள் யோக நாட்கள். அந்த நாட்கள் இந்த நட்சத்திரங்கள் கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் அதிகமான யோக பலன்களை நீங்கள் பெற முடியும். அதாவது சித்திரை 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்கள் யோக நாட்களாகும். அதேபோல் சுவாதி 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் நாட்கள் யோக நாட்களாகும். சுய ஜாதக ரீதியான ஆய்வுகள் செய்து செயல்படுவதும் சிறப்பாகும். முக்கியமாக சுக்கிர பகவானையும் சுக்கிரன் அதிதேவதையான மகாலட்சுமி வழிபாடுகளும் கூடுதல் சிறப்பை தரும். அதிலும் கஞ்சனூர், ஸ்ரீரங்கம் வழிபாடுகள் மேலும் சிறப்பை தரும். அதேபோல் சனி குரு பகவான்களையும் வழிபட்டு கூடுதல் யோகங்களையும் முழுமையான அதிர்ஷ்டங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ்ந்து மேன்மை பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.